கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பாவங்களை வேரோடு அகற்று. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. இது ஒரு பாரம்பரிய கதை. சிமியோன் என்றொரு மனிதன் இயேசுவின் காலத்தில் வாழ்ந்தவர். அவன் மிகுந்த செல்வந்தன், ஆனால் தொழுநோயாளி. ஒரு நாள் அவன் இயேசுவிடம் வந்தான். ஆண்டவரே, இந்த பயங்கரமான நோயிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு அவனிடம், உன்னை சுத்தமாக்க எனக்கு வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். அவனும், ஆமாண்டவரே, உமது வல்லமையால் என்னை குணமாக்க உம்மால் ஆகும் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொன்னானாம். நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவது, உன் தொழுநோய் நீங்கி சுகம் பெறுவாயாக என்றாராம். அப்படியே அவன் சுகம் பெற்றான். சிமியோன் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, என்னை குணமாக்கினதற்கு நன்றி காணிக்கையாக நான் ஒரு சிறு திராட்சை தோட்டத்தை தருகிறேன், அதை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டானாம். இயேசு, நான் பூ உலகத்திற்கு உரியவன் அல்ல, இந்த பரிசு எனக்கு வேண்டவே வேண்டாம் என்றாராம். சிமியோனோ விடவில்லையாம். இயேசுவை கெஞ்சி அந்த தோட்டத்தை அவருக்கு கொடுத்தானாம். இயேசு ஒரு நாள் அந்த தோட்டத்தை பார்க்க சென்றாராம். அங்கே ஒரு முட்செடி இருந்தது. இயேசு அவனிடம் இந்த முட்செடியை வேருடன் அகற்றிவிடும்படி கேட்டுக்கொண்டார். சிமியோன் அந்த முட்செடியை அகற்ற சில வேலைக்காரரை அனுப்பினானாம். அவர்கள் அதன் கிளைகளை வெட்டிவிட்டனர், வேரோடு அகற்றவில்லை. சில நாட்களிலே அந்த செடி மீண்டும் கிளை விட்டு பரவியதாம். இயேசுவின் மீது பல பொய் புகார்களை கூறி அவருக்கு தண்டனை அளிக்கும்படி மக்கள் அழைத்து சென்றனர். நீதி விசாரணைக்காக அவர் தலைமை குரு முன்னால் நிறுத்தப்பட்டார். தலைமை குரு முன்னிலையில் அவர் நிறுத்தப்பட்ட போது முள்ளினால் கிரீடம் செய்து அதை அவர் தலையின் மேல் வைக்கும்படி ஆணை பிறப்பித்தாராம் குரு. உடனே ஒரு போர் வீரன் சிமியோன் இயேசுவுக்கு கொடுத்த அந்த தோட்டத்திற்கு சென்று அங்கிருந்த முட்செடியிலிருந்து முட்களை கொண்டு ஒரு கிரீடம் செய்து இயேசுவின் தலையில் வைத்து அழுத்தினானாம். அவர் தலையிலிருந்து இரத்தம் வழிந்தது. இதை கண்ட சிமியோன் அழுது புலம்பினான். ஐயோ, முழுவதுமாக அழிக்காமல் விட்டுவிட்டேனே, வளர்ந்த முள் என் ஆண்டவரின் தலையில் சூடப்பட்டு இரத்தத்தை வருவித்து விட்டதே என்று கதறி அழுதானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இது ஒரு பாரம்பரிய கதையாக இருந்தாலும் இது உணர்த்துகின்ற காரியம், நாமும் முட்செடியை போன்ற சில பாவங்களை நாம் வேரோடு அகற்றி விடாமல் வேரை வைத்துவிட்டு அவ்வப்போது நாம் சுத்தம் செய்து கொண்டிருந்தாலும் நிச்சயம் அது வளர்ந்து மீண்டும் அது இயேசுவின் தலைகளில் முட்கிரீடமாக சூட்டப்பட்டது போல ஆண்டவருக்கு மன வருத்தம் உண்டாகும் காரியத்தை செய்துவிடக்கூடும். ஆகவே நமது பாவங்களை மறைக்காமல், நமது பாவங்களை உலகத்தார் யாருக்கு மறைத்தாலும் ஆண்டவர் கண்களுக்கு முன்பாக அதை மறைக்க முடியாது. ஆகவே நம் பாவங்களை மறைக்காமல் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடும்போது நாம் இரக்கத்தை பெறுவதோடும் ஆண்டவருக்கு நம்மால் வரும் துன்பத்தை நாம் கொடுக்காமல் அவரை மனமகிழ்ச்சியாய் வாழ செய்ய முடியும். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நமது பாவங்களை மறைத்தால் நிச்சயம் நமது வாழ்வில் மீண்டும் முட்களாகிய பாவங்கள் வளர வாய்ப்பு உண்டு. ஆகவே அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுவோம். நாம் வாழ்ந்திருப்பதற்கு அதுவே சிறந்த வழி. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது பாவங்கள் ஆண்டவரே யாருக்கு தெரியும் என்று நாங்கள் மறைத்து கொண்டு இருக்கலாம் இசப்பா. ஆனால் அந்த முட்செடி போன்ற முட்களாலான கிரீடத்தை மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் உங்கள் தலையில் அழுத்தாதபடி ஆண்டவரே அதை முழுவதுமாய் நாங்கள் மறைக்காமல் விட்டு விடுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. அதனால் எங்களது வாழ்வில் நாங்கள் சிறந்து விளங்குவதற்கு அது ஏதுவாய் இருக்கும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்து ஆண்டவரே நாங்கள் எங்கள் பாவங்களை வேரோடு அகற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமீன்.